வணக்கம் நண்பர்களே. அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர் ஒரு செய்தியை வெளியிடுகிறார். நம் சேனலுக்கு ஒரு கொடுத்த ஒரு செய்தி தான். நான் மக்கள் முன்னால் தோன்றி அந்த தலைவரின் அந்த தலைவர் எனக்கு நிகழ்த்திய கொடுமைகளை நான் வெளியிடுவேன், எல்லா ரகசியங்களையும் பொதுமக்களிடம் சொல்லுகிறேன், நான் கூறுகிறேன். அதன் பின்பு நியாய நியாயங்களை அல்லது நேர்மறை எதிர்மறை விஷயங்களை மக்கள் முடிவெடுக்கட்டும். நான் அவரை தவறானவர் என்று எங்கும் குறிப்பிட மாட்டேன், நடந்ததை மட்டும் கூறுகிறேன் என்று தைரியமாக முன்வந்து சொல்ல காத்திருக்கிறார் அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர். மக்கள் முன்னால் எப்போது தோன்றுவார்? நான் தோன்றி பிரச்சாரம் செய்கிறேன் என்று சொல்கிறார் என்றால், தேர்தல் அறிவிப்பு வெளிவந்து தேர்தல் பிரச்சாரங்கள் தொடங்கும் நேரத்தில் நிச்சயமாக நான் மக்கள் முன்னால் தோன்றி வருகிறேன், அதுவரைக்கும் எனது தொடரை நீங்கள் ஆதரியுங்கள் என்றுதான் அவர் கேட்கிறார். இப்போதே அவர் யார் என்பதை வெளியிட்டு அவர் அவருடைய முகத்தை காண்பித்தால் நிச்சயமாக அவருக்கும் தொந்தரவு இருக்கும். இலக்கு என்ன, என்ன இலக்கோடு அவர்கள் வெளிவருகிறார்களோ அந்த இலக்கும் அடைய முடியாமல் போய்விடும் என்பதால் இப்போதைக்கு அந்த எழுத்தாளர் எழுதுவதை கூர்ந்து கவனியுங்கள். அது நம்மளுடைய tamilzhakamtimes டாட் காமில் வெளிவருகிறது. அதை கூர்ந்து கவனியுங்கள், யாரென்று தீர்மானியுங்கள், அவர் சொல்வதில் இருக்கும் நியாய நியாயங்களை பாருங்கள், நீங்களே ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.